உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் அமிர்தேஸ்வரி நமஹ, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு அருள்மொழிகள்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அதே அஞ்சாம் தேதி தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை என்ன நடந்துட்டு இருக்குன்னா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நேற்று என்ன நடந்தது, அதாவது லாஸ்டா நம்ம என்ன பதிவு பார்த்தோம் அப்படின்னா, நிறைய அந்த இருபது பசங்க வந்தாங்க இல்லையா, அம்மா வந்து பார்த்தாங்க. அம்மா வந்து ஆன்மீக சிறப்புகளை பத்தி சொன்னாங்க. அந்த குழந்தைங்க கேட்டாங்க, இந்த மாதிரி அம்மா எப்படிம்மா வந்துட்டு சின்ன வயசுலேயே வந்துட்டு ஆன்மீகத்துக்கு வரலான்னு சொல்றீங்க? அதுக்கு அம்மா சொல்றாங்க, இளம் வயதுல வந்தா மட்டும்தான் உன்னால ஆன்மீகத்துக்கு பிடிக்க வேண்டிய விஷயங்களை பிடிக்க முடியும். வயசானதுக்கு அப்புறம் பல்லு கொட்டு கொட்டி போனதுக்கு அப்புறம் பேசவே முடியாத டைம்ல எங்கிருந்து நாம ஜபம் சொல்றது? கை கால்லாம் ஆடுற டைம்ல நம்ம உடம்ப பார்ப்போமா, அப்ப கடவுளை பார்ப்போமா? சோ அதெல்லாம் அம்மா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க இல்லையா. அந்த பசங்க இருந்துகிட்டு இருக்கும் போதே பாருங்க, அந்த பசங்க இன்னும் கிளம்பல, அங்கதான் இருக்காங்க. அப்புறம் என்ன சம்பவம் நடக்குது அப்படின்றத பார்க்கலாம். அந்த பசங்க அங்கதான் இருக்காங்க. அப்ப அந்த டைம்ல இப்ப அம்மா என்ன பண்றாங்க, வேற ஒருத்தவங்க கிட்ட பேசுறதுக்காக போயிருக்காங்க. அந்த டைம்ல ஒரு ரெண்டு மூணு பொண்கள் பெண்கள் வந்துட்டு இப்ப அந்த இடத்துக்கு வராங்க. அதை பார்க்கலாம். இதற்கு பிறகு மூன்று கிரகஸ்த பெண்கள் அம்மாவை காண்பதற்காக ஆசிரமத்திற்கு வந்தார்கள். அவர்களில் ஒருவர் ஆசிரமத்திற்கு பல முறை வந்து பல அனுபவங்களை பெற்றவர். அவர் இப்பொழுது மற்ற இரண்டு பெரிய இரண்டு பேரை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். அவ்விருவரும் தாயும் மகளும் ஆவார். அதில் புதிதாக வந்திருந்த மற்றொரு பெண் மற்றொரு இளம் பெண்ணின் தாய் தனது துன்பங்களை அம்மாவிடம் கூறினார். அவருக்கு இப்பொழுது வந்திருக்கும் பெண்ணோடு சேர்ந்து நான்கு பிள்ளைகள் உள்ளது. அவர்களுடைய அவளுடைய கணவர் அவளை ஒதுக்கி வைத்துவிட்டு இப்பொழுது வேறு ஒரு பெண்ணோடு வாழ்க்கை நடத்தி வருகிறார். அந்த தாய் அம்மாவிடம் தாரை தாரையாக கண்ணீர் வடித்தபடி தனது குடும்பத்தை வாழ வைக்குமாறு பிரார்த்தனை செய்தார். இல்லையெனில் தான் தற்கொலை செய்து செய்து கொள்வது என்று அம்மாவிடம் கூறினார். புறப்படுவதற்காக அங்கே நின்றிருந்த இளைஞர்கள் இந்த காட்சியை கண்டனர். சிறிது நேரத்தில் சிறிது நேரத்திற்கு முன்புதான் அம்மா அவர்களிடம் குடும்ப வாழ்க்கையில் உள்ள துயரங்களை பற்றி கூறினார். இப்பொழுது அதன் உண்மையாக அதன் உண்மையை நேராக பார்த்தார்கள்.
இது தாங்கள் காண்பதற்காகவே ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி போய் அவர்களுக்கு நிகழ்ச்சி போல அவர்களுக்கு தோன்றியது. அம்மா அந்த வயதான பெண்மணியை ஆறுதலாக பார்த்தவாறு அவர் தோள் மீது கை வைத்தபடி, மகளே, உன் கணவர் வீட்டுக்கு எப்பொழுதாவது வருகிறாரா என்றார். அந்த பெண்மணி, ஆமாம், நேற்று கூட வந்தார், ஆனால் நான் அவரிடம் பேசவில்லை என்றார். அதை கேட்ட அம்மா, மகளே, நீ அப்படி இருக்கக்கூடாது, உன் மனம் அவ்வளவு கடினமாகி விடக்கூடாது, நீ அவரோடு பேசியிருக்க வேண்டும், அவரிடம் அன்போடு நடந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் உங்கள் இருவர் இடையே ஏற்கனவே உள்ள வெறுப்பும் வருத்தமும் அதிகமாகும் என்றார். இங்க பாருங்க, இப்ப என்ன அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நம்ம சொல்றோம். இப்ப அந்த பசங்கெல்லாம் போகவே இல்லை பாருங்க. அந்த பசங்க அங்கதான் நின்றுட்டு இருந்தாங்க. அந்த பசங்க கிட்ட அம்மா சொல்லியிருந்தாங்க, குடும்ப வாழ்க்கையில இருக்கிற துன்பங்களை பத்தி, சுயநலம் இல்லாத ஒரு ஒரு மனிதர்கள் இல்லை அப்படின்றத நம்ம பார்த்தோம் இல்லையா? அது அறியாமை தான். மனுஷங்களுக்கு வந்து சுயநலம் அது ஆட்டோமேட்டிக்கா அது வந்துருச்சு. குரு இல்லை அப்படின்னா அது அதை அழிக்க முடியாது. அப்போ இல்லற வாழ்க்கையில எப்படிலாம் இருக்குன்னு அம்மா சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த பசங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு மூணு பெண்கள் வராங்க. அதுல ஒரு அம்மா, அம்மாவுடைய பொண்ணு. சோ அந்த அம்மாவுக்கு நாலு பொண்ணு போல இருக்கு. அதுல ஒரு பொண்ணு அழைச்சிக்கிட்டு வராங்க. வந்து அம்மா கிட்ட வந்து, இந்த மாதிரி என்னுடைய கணவன் வந்து இல்லீகல் ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறாரு, இன்னொரு ஒரு பொண்ணு கிட்ட போயிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரே அழுகை. அதுக்கு அம்மா கேக்குறாங்க, அப்போ உன் கணவன் உன் வீட்டுக்கு வரதே இல்லையான்னு. இல்லம்மா, நேத்து கூட வந்தாரு. அப்படி பேசினியா? நான் பேசல. ஏன் பேசல? அப்ப வெறுப்பு. அப்ப வந்து நீ வந்து இப்ப என்கிட்ட என்ன கேக்குற? எனக்கு என் குடும்பத்தை சேர்த்து வைங்கன்னு கேக்குற. அப்ப உனக்கு வேணும், வேணும்ன்றதுனால தானே கேக்குற. அப்ப வேணும் அப்படின்னா அதற்கான ஸ்டெப் நீ எடுக்கணும்ல, அவர்கிட்ட அன்பா பேசணும்ல, இல்ல அன்பா பழகணும்ல. அவர் வராரு அப்படின்னா அவர் வேணும் அப்படின்னு நீ நினைக்கிற அப்படின்னா அன்பை காட்டினா தானே ஒருத்தவங்க வருவாங்க, இல்லைன்னா எப்படி வருவாங்க? அம்மாவுடைய கேள்வி பாருங்க, நீ வேணும்னு நினைக்கிற, அப்ப அவர் வந்தப்ப பேசி இருக்கணும்ல. நீ பேசாம அந்த நேரத்தில் வெறுப்பு காட்டுற அப்படின்னா அது என்ன நிலைமையாகும்? சோ பெண்கள் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா அந்த வெறுப்பை காட்டுவாங்க. ஆக்சுவலி காட்டினா வேலைக்காவாது. ஏன்னா ஆண்களுக்கு அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. புரியுதுங்களா? அவங்க என்ன கடவுளா? நீங்க கடவுள்கிட்ட வெறுப்பு காட்டினா கூட பின்னாடியே நம்ம பின்னாடியே தொங்கிக்கிட்டே வருவாங்க கடவுள். உண்மையா சொல்றேன், கடவுள் வந்து நம்ம நம்ம வெறுப்பு காட்டினா கூட ஏ சாரி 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 உங்க பின்னாடியே வருவாங்க. ஏன்னா அவருக்கு நம்மளை விட்டு ஆள் கிடையாது. ஆனா மனுஷங்க அப்படி இல்லையே, மனிதர்களுக்கு தெரியவே தெரியாதே. அப்போ நீ உன் கணவன் வரும்போது நீ பேசல அப்படின்னா அவர் என்ன பண்ணுவாரு? இன்னும் அந்த வெறுப்பு தான் அதிகரிக்கும். அப்ப நீ கண்டிப்பா பேசியிருக்கணும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அடுத்தது, இதை கேட்ட அந்த பெண்மணி மேலும் கண்ணீர் சிந்தி, கண்ணீர் சிந்தினார். அம்மா தமது கரங்களால் அவரது கண்ணீரை துடைத்து விட்டார். அவரது மகளும் அழுது கொண்டு இருந்தாள். அம்மா அந்த பெண்ணின் தலையை வருடியபடி, மகளே அழாதே, நீ அழுதால் உன் அம்மாவுக்கு மிகவும் வேதனையாக இருக்கும். அவருடைய மக மனம் மிகவும் பலவீனம் பலவீனமாகிவிடும். நீ அவருக்கு ஆறுதல் தர முயல வேண்டும் என்றார். அதாவது பாருங்க, இப்படிதான் வாழணும்னு அம்மா சொல்லித்தராங்க பாருங்க. அதாவது அவர் தப்பா இருந்தாலும் நீ என்ன பண்ணணும், அவர் வரும்போது பேசணும், ஓகேவா? அப்புறம் இதை பார்த்து அந்த பொண்ணு இருக்கா, நாலு பொண்ணுல ஒரு பொண்ணு அழுதுகிட்டே இருந்தா பாருங்க. இப்ப அம்மாட்ட வந்திருக்கா பாருங்க, அவட்டையும் சொல்றாங்க, நீ அழாத, நீ அழுத அம்மாக்கு இன்னும் வேதனையாயிடும், என் பிள்ளைங்களே இதை பார்த்து அழுவுதே, நம்ம அம்மாவை நினைச்சு அழுவுதேன்னு, நம்ம குடும்பம் இவ்வளவு நாசமா போயிடுச்சேன்னு நீ அழுதா இன்னும் அம்மாக்கு இதயம் தாங்காது. அப்ப நீ என்ன பண்ணணும், தைரியம் கொடுக்கணும். அம்மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, அம்மா சரியாயிடுமா அப்படின்னு நீ தைரியம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆக்சுவலி இதான் வாழ்க்கையோட ரூல்ஸ் போல் இருக்கு. அம்மா சொல்றாங்க அப்படின்னா இப்படிதான் வாழணும்ன்றாங்க. இப்ப நம்ம குடும்பத்தை எடுத்துப்போம். நம்ம குடும்பம் எப்படி இருக்கு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. எப்படி இருக்கு? உங்க கணவன் உங்ககிட்ட நல்லா பேசுறாங்களா? ஓகே, தப்பான விஷயத்துல இல்ல, நல்லா தான் இருக்காங்க. இருந்தாலும் நீங்க அன்பா நடந்துக்கிறீங்க. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நான் யோசிச்சு பார்த்தேன், இது படிச்ச உடனே நான் யோசிச்சு பார்த்தேன், அப்ப நம்மளும் இன்னும் அன்பா நடந்துக்கணுமோ? எப்படி அன்பா நடந்துக்கிறது? நான் யோசிக்கிறேன். அதாவது வாண்டடா போய் வழியே சொல்லல, அது உங்களுக்கு ஆபத்து. அன்பா நடந்துக்கணும் அப்படின்றது கோபம் இல்லாம நடந்துக்கிறது தான்ப்பா அன்பு. இந்த கோவத்தை மனசுல வச்சுக்கிட்டு வெறுப்ப மனசுல வச்சுக்கிட்டு நம்ம நடந்துக்கிறோம் இல்லையா, அது தப்பு. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய கடமையை அன்பா செஞ்சிருன்றாங்க. நீ போய் வழிஞ்சுக்கிட்டு எல்லாம் இருக்க சொல்லல, அது வந்து நம்மளுக்கு ஆபத்து. ஏன்னா நீங்க போய் பேசுவீங்க, ஏன்னா நான் அதெல்லாம் பண்ணியிருக்கேன். அம்மா ஒன் டைம் நீ போய் லவ் கொடுனாங்க, எனக்கு தெரியாது அப்பெல்லாம் லவ்னா என்னன்ட்டு. நான் வேணும்ட்டே என் ஹஸ்பண்ட் கிட்ட போய் உட்காந்து பேசுவேன். என் ஹஸ்பண்ட் என்னை மதிக்கவே இல்லை. உடனே நான் அம்மா கிட்டே வந்து நான் சொன்னேன், அம்மா நீ லவ் பண்ண சொன்ன, நான் லவ் பண்ணேன், அவர்கிட்ட இருந்து ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லைன்னு நான் சொன்னேன். அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, நான் உன்னை போய் வழியெல்லாம் சொல்லலையே. அன்புனா என்ன தெரியுமா, உன்னுடைய கடமையை சரியா செய்யணும். அவர் வராரா, ஆஹ் வாங்க சாப்பிட்றீங்களா, உங்களுக்கு என்ன செய்யட்டும், இது பிடிச்சிருக்கா இல்லையா, வேற செஞ்சு தட்டுமா, அதுதான் அன்பு. புரியுதா? அவங்களா நம்ம கிட்ட அன்பா பேசும்போது அது அப்புறம் அது அடுத்த கட்டம். சோ போய் தொங்க சொல்லல. சோ அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க மேல எந்த ஒரு வெறுப்பு உணர்வும் இல்லாம உன்னுடைய கடமையை சந்தோஷமா செய்யறதே பெரிய அன்பா. ஓகேவா? அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, ஓ இதுதான் அன்பா வாழ்றதா அப்படின்னு. அப்போ நம்ம குடும்பத்தை ஒரு நிமிஷம் நினைச்சு பாருங்க, நம்ம என்ன நிலைமையில இருக்கோம். ஏன்னா இது அவங்களுக்கு சொன்ன கதை கிடையாது, அம்மா நமக்கு சொல்ற கதை தான். நம்ம குடும்பத்துல நம்ம எப்படி இருக்கோம்? அப்ப நான் ரியலைஸ் பண்றேன், ஓகே நம்ம இன்னும் கொஞ்சம் கடமைகளை வந்து இன்னும் சிறப்பா செய்யணும் அப்படின்னு எனக்கு ஒரு தாட் வருது. போய் தொங்கிட்டு இருக்க வேண்டாம், கடமையை சிறப்பா செய்வோமே. இப்போ ஓகே ஹஸ்பண்ட் வராரா, ஃபோன் பண்ணி என்ன சமைக்கிறதுன்னு ஒரு வார்த்தை கேட்கலாம். இல்லை இதான் இருக்கு இதை சாப்பிட்றியான்னு ஒரு வார்த்தை கேட்கலாம். ஏன்னா அதை தவிர்த்து எங்க பேச்சே கிடையாதே.
கரெக்டா? என் ஃபேமிலியை பத்தி சொல்றேன். ஸோ அப்புறம் நான் வேற யோசிக்கிறேன், வேற என்ன பண்ணலாம், ஆ குடும்பத்தை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த இந்த மாசம் மல்லிகை சாமான் வாங்குறேன், இது வரைக்கும் நான் என் ஹஸ்பண்ட் கிட்ட டிஸ்கஸே பண்ணது கிடையாது. மளிகை சாமான் வாங்குற இந்த மாதிரி இவ்வளவு செலவாகுது, என்ன பண்ணலாம், ஒரு டிஸ்கஸ் பண்ணலாம். ரெஸ்பான்ஸ் பண்ணா ஓகே, ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா விட்டுறணும். ஏன்னா சில பேர் வந்து ரெஸ்பான்ஸ் கூட பண்ண மாட்டாங்க, அதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம சைடில் நம்ம கரெக்டா இருப்போமே. இதெல்லாம் எனக்கே இப்பதான் புரியுது. ஒரு குடும்பத்துல ப்ராப்ளம் வருது அப்படின்னா கண்டிப்பா நம்ம தான் அதுல மிஸ்டேக்கா இருப்போம். அதையும் தாண்டி ப்ராப்ளம் வருது நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது, அதை அப்படியே விட்டுறலாம், கடவுளோட விருப்பம்னு சொல்லி விட்டுற வேண்டியதுதான். ஆனா நம்ம வந்து நம்ம சைட்ல என்ன மிஸ்டேக் இருக்குன்னு ஒரு நிமிஷம் யோசிக்கணும். இதை படிச்ச உடனே நான் யோசிச்சேன், நம்ம சைட்ல என்ன மிஸ்டேக் இருக்கு, நம்ம என்னெல்லாம் மாத்தணும். அதுதான் பற்று இல்லாம வாழ்றது. பற்று இல்லாம வாழ்றதுன்றது சும்மா கிடையாது. உன் செயலை அழகா செய்யணும், அதுல பற்றே வேண்டாம். பற்று வேணாம்னா நீங்க அன்பா பேசுறீங்க, ரிப்ளே வந்து உங்களுக்கு அசிங்க அசிங்கமா திட்டுதான் விழுதுன்னா கவலைப்படாத. அதுதான் பற்று இல்லாம அன்பு கொடுக்கறது. என் சைட்ல நான் கரெக்டா பண்ணிட்டேன், ரிட்டர்ன் அது தப்பா இருந்தா அதுக்கு நான் என்ன பண்றது, என் செயலை நான் செஞ்சுட்டேன், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அதுதான் பற்று இல்லாம அன்பா வாழ்றது. ஓகேவா? அப்போ இந்த விஷயத்த நம்ம கடைபிடிக்கணும். அம்மா என்ன சொன்னாங்க, முதல்ல அன்பா பேசு, சரி அதை நம்ம பண்ணிடலாம். அடுத்தது என்ன சொல்றாங்க, ஒரு வீட்டுல ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா முதல்ல தன்னம்பிக்கை தைரியத்தை நீ தான் கொடுக்கணும்ன்றாங்க. அப்ப நம்ம தான் கொடுக்கணும், நம்மளும் உட்காந்து அழுதுட்டு இருக்க கூடாதுன்ற ஒரு விஷயத்த அம்மா சேர்த்து சொல்றாங்க. சோ அதை நம்ம பண்ணணும். ஓகேவா? இதெல்லாம் நம்ம குடும்பத்தை நம்ம கம்பேர் பண்ணி நம்ம மாத்திக்கணும். ஓகே, அடுத்தது பாருங்க. இப்பொழுது அம்மா கோயிலுக்குள் சென்று அவர்களுக்கு தருவதற்காக பிரசாதம் எடுத்து வந்தார். அந்த பெண்ணிடம் அதை கொடுத்துவிட்டு மறுபடியும் அவரை தேற்றினார். மகளின் கால் விரலில் நெருப்பால் ஏற்பட்ட புண் இருந்தது. அது சீல் பிடித்து இருந்தது. அம்மா அதை தமது கைகளால் கழுவி மருந்து தடவி விட்டார். அவர்கள் அங்கிருந்து புறப்படுவதற்கு முன் சில செம்படவர்கள் அங்கு வந்தனர். அம்மா அந்த பெண்மணியோடு மகளோடும் பேசி முடிக்கும் வரை காத்திருந்தனர். தாயும் மகளும் அவருடன் வந்த பெண்மணியும் அம்மாவிடம் விடை பெற்று சென்ற பிறகு அம்மா செம்படவர்களிடம் அதாவது செம்படவர்களிடம் அப்படின்ற ஒரு ஆட்கள் போல செம்படவர்களிடம் செம்படவர்களிடம் திரும்பினார். அவர்களுக்கு கடலில் நீண்ட நாட்களாக எவ்வளவோ முயன்றும் மீன் கிடைக்காததால் அம்மாவிடம் ஆசி பெற்று செல்ல வந்திருந்தனர். அம்மா துளசி இலைகளை கொண்டு வர செய்து முகத்துக்கு அருகே வைத்து மந்திரம் மந்திரித்து கொடுத்தார். அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அங்கிருந்து சென்றார்கள். அம்மா கொடுத்த இந்த ஆசிர்வா ஆசிர்வதிக்கப்பட்ட துளசி இலைகள் எப்படி உபயோகிப்பது என்பது அவர்களுக்கு இதற்கு முன்றே தெரியும் என்பதால் அவர்கள் அதை மகிழ்ச்சியோடு எடுத்து எடுத்து சென்றனர். அதாவது என்ன அப்படின்னா, இப்ப பாருங்க, மீனவர்கள்னு வச்சுப்போம். அவங்க வந்து அம்மா கிட்ட வராங்க. நம்ம அம்மாவுடைய வாழ்க்கை வரலாறுல பார்த்திருப்போம். அம்மா கிட்ட வந்து இந்த மாதிரி மீனே இல்லைன்னு சொன்ன உடனே அம்மா இந்த மாதிரி துளசி இலையை கொடுத்தோன்னே துளசி இலையை தூணுனே அங்க நிறைய மீன் வந்துருச்சான். அப்புறம் ஏன்னா அவங்க மீனவ குடும்பம் தானே, மீன் பிடிச்சுதான் அவங்க சம்பாதிக்க முடியும், சோறு அப்பதான் கிடைக்கும். அப்ப மீன் வந்துச்சா, அம்மா அதை பண்ணாங்களாம். ஆனா அதுக்கப்புறம் அம்மா ஒரு டைலாக் அதுல சொல்லியிருப்பாங்க, எனக்கு இதுலலாம் விருப்பம் கிடையாது, இவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ஆனா அவங்க திருந்துவாங்களா? அம்மா அதுல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, எனக்கு மாயாஜாலம் செய்யறதுக்காக நான் இங்க வரல, உனக்கு ஆன்மீக ஞானத்தை சொல்லி கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்கேன். இப்போ ஒரு குழந்தை வீட்டுல இருக்கு, அது கேட்கறதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்துட்டே இருந்தா அது எப்படி வாழும்? யோசிச்சு பாருங்க. நீங்க கொடுப்பீங்களா? ஒரே ஒரு கேள்வி. இப்போ நீங்க ஒரு குழந்தை இருக்கு, எந்நேரமும் அதை கேட்டுக்கிட்டே இருக்கு, நீங்க வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா உங்க மனசுல என்ன தோணும்? நம்ம இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வாழ்க்கையை எப்ப கத்துக்கும்? இது நல்லது இது கெட்டதுன்னு அதுக்கு எப்ப தெரியும்? நாலு பேர்கிட்ட அது பழகும் போது எப்படி கருணை அதுக்கு வரும்? நிறைய விஷயம் இருக்கு, நம்ம வாங்கி கொடுக்க மாட்டோம், ஆமாவா இல்லையா? ஏன்னா அதுக்கு ஹெல்த்துக்கும் இஷ்யூ ஆகும், அதனால கெட்ட பழக்கம் கூட உருவாகும். போன் கேட்டா வாங்கி கொடுத்துருவீங்களா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இப்போ உங்க குழந்தை வந்து ஆல்ரெடி போன் பாத்துக்கிட்டு இருக்கு, அது போன் கேட்டா வாங்கி கொடுப்பீங்களா? ஐயோ ஆல்ரெடி என் போனையே நீ அவ்வளவு தூரம் பாத்துக்கிட்டு இருக்க, நானா உனக்கு போன் வாங்கி தருவேன், வாங்கியே தரமாட்டீங்க. அதே மாதிரிதான் அம்மா வந்து அதாவது உதவி செய்யறாங்க. ஆனா அம்மா சொல்றாங்க, எனக்கு உதவி செஞ்சுக்கிட்டே இருக்கிறது அப்படின்றத தாண்டி ஆன்மீக ரீதியா உனக்கு உதவி செய்யறேன் பாரு, அதுதான் அம்மாவுடைய லட்சியம்னு அம்மா சொல்றாங்க. வாழ்க்கை வரலாறுல அம்மா சொல்லியிருப்பாங்க, நீ கேட்கறதெல்லாம் கொடுக்கறதுக்கு நான் வரல, அது எனக்கு திருப்தியும் கொடுக்காது. நீ போன் கேட்ப, போன் உனக்கு தந்தா உன் நிலைமை என்ன ஆகும்? சோ அது கொடுக்கறதுக்காக நான் வரல. ஆன்மீக ஞானத்தை நீ எதுக்கு பூமிக்கு வந்த தெரியுமா? கடவுளை அடையதான் வந்த தெரியுமா? கடவுள் தான் உனக்கு அப்பா தெரியுமா? கடவுள் தான் உனக்கு அம்மா தெரியுமா? கடவுள் கிட்ட தான் உனக்கு அழகான அன்பு கிடைக்கும் தெரியுமா? நீ கருணையோட நடந்துக்கணும் தெரியுமா? நீ சுயநலம் இல்லாம வாழணும் தெரியுமா? நீ என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்க? ஆடம்பரத்துக்காக தானே வாழ்ற, ஆடம்பரத்துக்காக தானே வீடு வாசலை வந்து கெத்தா கட்டணும்னு நினைக்கிற, ஆடம்பரத்துக்காக ஒரு ஃபங்க்ஷன் வச்சு எவ்வளவு காசு செலவு பண்ற, இதெல்லாம் எதுக்கு? கடவுளுக்கு இதெல்லாம் தேவை கிடையாது. உன்னுடைய அந்த காசை வச்சு நாலு பேருக்கு நல்லது செஞ்சு உண்மையாவே கஷ்டப்படுறவங்களுக்கு நல்லது செய்யணும். உன்னை பத்தி பெருமையா பேசணுன்றதுக்காக நல்லது செஞ்சா அது வேஸ்ட். உண்மையாவே அவங்க கிட்ட இல்ல அப்படின்ற நிலையில வந்து நீ அவங்களுக்கு உதவி செய்யணும். இதெல்லாம் இதுதான் ஆன்மீக கல்வி அம்மா சொல்லி தராங்க. எப்படி வாழணும், இந்த தாய் தந்தை இறைவன், இந்த பூமியில இருக்கிற ஒவ்வொரு ஜீவாத்மாவும் இறைவனுடைய பிள்ளைகள். அப்ப நம்ம எல்லாரும் ஒற்றுமையா வாழ்ந்து அம்மா அப்பாவை அடையணும். இதுதான் ஒரு ஆன்மீக வாழ்க்கை. இததான் அம்மா நம்மளுக்கு சொல்லி தராங்க. அப்போ பாருங்க, வாழ்க்கை வரலாறுல நம்ம இதை படிச்சோமா, அந்த விஷயம் அந்த அதே ஆட்கள் தான் இப்ப வந்திருக்காங்க போல் இருக்கு. எயிட்டி சிக்ஸ்ல இப்ப அம்மாட்ட வராங்க பாருங்க, திரும்ப அதே விஷயத்தை கேட்கறாங்க, அம்மா கொடுக்குறாங்க. ஆனா அம்மாவுடைய உண்மையான லட்சியம் என்ன அப்படின்னா நம்மளுக்கு ஆன்மீக ஞானத்தை கொடுக்கறது தான் அம்மாவே வாயை திறந்து சொல்றாங்க. ஏன்னா உண்மையான தாய் அதை தானே பண்ணணும். இப்ப நீங்க உண்மையான தாயா இருக்கீங்கன்னா உங்க குழந்தைங்க போன் கேட்டாங்கன்னா வாங்கி கொடுத்துருவீங்களா? வாய்ப்பே கிடையாது. நம்மளே வந்து அதை குழியை தோண்டி உள்ள உட்கார வச்சு மண்ணு போடுறதுக்கு சமமாயிடும். பண்ணவே மாட்டோம் இல்லையா? அந்த மாதிரி தாயா இருக்கக்கூடிய நம்ம அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீ கேட்கறதையும் நான் வந்து ஒண்ணு ஒன்னா கொடுக்கணும் அப்படின்றத தாண்டி என்னுடைய லட்சியம் நீ ஒரு இறைவனாவே மாறணும், உன்னை இறைவன் கிட்ட ஒப்படைக்கணும்ன்றதுதான் என்னுடைய விருப்பம், உன்னுடைய ஆத்மா தூய்மை அடையணும் அப்படின்றதுக்காக தான் குரு வந்திருக்காங்க. சோ இது வந்து அம்மா வாழ்க்கை வரலாறுல சொல்லியிருப்பாங்க.
இப்ப பாருங்க, சோ கொடுத்துட்டாங்களா, அவங்க கிளம்பிட்டாங்க. இப்ப பாருங்க, அம்மா தாம் அடிக்கடி கூறும் வார்த்தை என்ன அப்படின்னா, அம்மா உங்கள் அனைவருக்கும் சேவகி என்னும் சொல்லுக்கு ஏற்ப வாழ்கிறார். தம்மிடம் வரும் எல்லோருக்கும் எந்தவித வித்தியாசமும் இன்றி அன்போடு சேவை செய்கின்றார். யாரிடமிருந்தும் அவர் எதையும் எதிர்பார்ப்பது இல்லை. நம்மால் அவருக்கு எதையும் பதிலாக திரும்பி தரவும் முடியாது. குருவிடம் நமக்குள்ள கடன் எப்போதும் கடனாகவே இருக்கும். யாராலும் அதை திருப்பி செலுத்த முடியாது. மிக அதிகமாக ஒருவர் செய்யக்கூடியது என்னவென்றால் குருவின் உபதேசங்களின்படி நடப்பதும் அவர் கூறும் வழியை பின்பற்றி வாழ்வதுமே ஆகும். அம்மாவுக்கு நாம் செலுத்தக்கூடிய குரு காணிக்கையும் இப்படி நம் வாழ்வை அமைத்துக் கொள்வது மட்டுமே ஆகும். ஒரு முறை அம்மா கூறினார், ஒருவர் நான்கு ஒருவர் நானும் கடவுளும் ஒன்றுதான் என்று கூறலாம், ஆனால் நானும் குருவும் ஒன்றுதான் என்று கூற முடியாது. குரு எல்லோருக்கும் மும்மூர்த்திகளுக்கும் மேலானவர். அம்மா என் குழந்தைகளை கடவுள் நினைவுடன் ஆன்மீக உண்மைகளை அடிப்படையாக கொண்டு வாழ்க்கையை நடத்தும்படி செய்கின்றேன். இப்படியாக அவர்கள் அன்புடன் சுயநலமற்ற சேவை செய்வது செய்து வாழ முடியும். அம்மா கூறுவது எவ்வளவு உண்மை! இதற்கு முன் தங்கள் வாழ்வில் சுயநலத்தோடு வாழ்ந்த எத்தனை பேர் அம்மாவின் கருணை மிகுந்த தூண்டுதலா தூண்டுதலால் அந்த சுயநலம் நீங்கி சமுதாயத்திற்கு அன்போடு சேவை செய்து வருகிறார்கள். உண்மைதானே இது? நம்மளே எடுத்துக்கோங்க, இதுக்கு முன்னாடி எப்படி வாழ்ந்தோம்? அம்மா நம்மளுக்கு சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? இதுதான் கல்வி, இதுதான் ஆன்மீக கல்வி, இதுதான் ஆன்மீக ஞானம். அதாவது இதை சொல்லித்தரத்துக்கு தான் பூமியில ஆள் கிடையவே கிடையாது, சத்குருவை தவிர்த்து. இதை சொல்லி கொடுக்கறதுக்கு இருந்தாலும் யாரு கேக்குறா? நம்ம குடும்பத்துல யாராவது சொல்லித்தராங்களா? குடும்பத்தை எடுத்துக்கோங்க, யாராவது சொல்லித்தராங்க. என்ன சொல்லித்தராங்க? இங்க பாரு, அவன்லாம் வீடு கட்டிட்டான், என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, சேர்த்து வச்சியா, வீடு கட்டுனியா, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணியா, இதை சேர்த்து வைக்கிறியா இல்லையா, இதை தான் கேக்குறாங்க. யாராவது சேவை செஞ்சியா? யோசிச்சு பாருங்க, உங்க குடும்பத்துல யாராவது உங்களுக்கு கால் பண்ணி என்னம்மா இன்னைக்கு என்னம்மா சேவை செஞ்ச, இன்னைக்கு கடவுளுக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்கிட்டியான்னு யாராவது ஒருத்தர் கேக்குறாங்களா? இல்ல ஸ்கூல்ல தான் கேக்குறாங்களா? ஸ்கூல்ல படிக்கிறோமே, யாராவது ஒருத்தர் அம்மா நீ எல்லார்கிட்டயும் நீ அன்பா நடந்துக்கிட்டியா, சுயநலம் இல்லாம ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சியாமா, யாராவது கேக்குறாங்களா? ஹோம்ஒர்க் முடிச்சியா, எழுதுனியா அப்படிதான் கேக்குறாங்க. ஏன்னா இதெல்லாம் மறைஞ்சு போச்சு. அப்போ குரு கிட்டதான் நம்ம இதெல்லாம் நம்ம கத்துக்கிறோம். குரு இல்ல அப்படின்னா நம்ம எங்க போய் இதெல்லாம் கத்துக்க முடியும்?
ஸோ அதுக்கு தான் குரு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த சுயநலம் இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழவே நம்ம கத்துக்கிட்டோம். ஆமாவா இல்லையா? இப்ப நம்ம அப்படிதானே இருக்கோம். கண்டிப்பா நம்ம எல்லாரும் அப்படிதான் இருக்கோம் நான் நம்புறேன். ஓகே, அடுத்தது அம்மா ஒரு முறை கூறினார், குழந்தைகளே, ஆன்மீக பேரின்பத்தை அடைய நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். ஆன்மீகம் என்ற பெயரால் மக்கள் சோம்பேறிகளாக வாழ்வதை அம்மா விரும்புவது இல்லை. பல்வேறு காரணங்களாக அம்மாவிடம் வரும் குழந்தைகள் ஏதாவது ஒரு வழியில் கடவுளை நினைக்கும்படி செய்கின்றேன். அவர்கள் கடவுளின் பெயரை வெறுமன வாயால் சொல்லிக் கொண்டு இருப்பதை அம்மா விரும்புவது இல்லை. அவர்கள் இறை நாமங்களை இதயபூர்வமாக கூறி கடவுள் நினைவோடு வாழ வேண்டும் என்று விரும்புகின்றேன். பக்தி என்பது கோயிலை சுற்றி வலம் வருவது மட்டும் அல்ல. கோவிலுக்குள் கிருஷ்ணா கிருஷ்ணா என்று சொல்லிவிட்டு வெளியில் வரும்போது பிச்சையாக எதிரே பிச்சை பிச்சைக்காக எதிரே வந்து நிற்கும் ஏழை மக்களை எட்டி உதைப்பதல்ல பக்தி. அந்த ஏழைகளிடமும் பிச்சைக்காரர்களிடமும் நாம் காட்டும் கருணையும் அன்பும் தான் கடவுளிடம் கொண்டுள்ள உண்மையான பக்தி. அதை தான் என் குழந்தைகளிடம் அம்மா எதிர்பார்க்கிறேன். அதாவது அம்மா என்ன சொல்றாங்கன்னா, வெறும் கடவுள் கடவுள்னு உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது பக்தி இல்ல. உண்மையான பக்தி வந்து அந்த உட்காரும் போதே ஒரு கண்ணீரோட அவர் மேல அந்த இணக்கத்தோட இருக்கிறது மட்டும்தான் மெடிடேஷன். மத்த நேரத்துல நீ சும்மா சொன்னா கூட அது டைம் வேஸ்ட். அது டைம் வேஸ்ட் இல்ல, அந்த டைம்ல நீ சேவை கூட செய்யலாம். அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெறுமனே கடவுளுடைய பேரை சொல்லிட்டு உட்கார்றது அம்மாக்கு பிடிக்காது. நீ இறங்கி சேவை செய்யணும், இறங்கி வேலை செய்யணும்னு சொல்றாங்க. புரியுதுங்களா? இதைதான் அம்மா எல்லாருக்குள்ளேயும் உள்ளுக்குள்ள உணர்த்துவாங்க எப்பவுமே. சோ கடவுளையும் நம்ம புடிச்சுக்கிட்டு நம்மளால முடிஞ்ச சேவைகளையும் நம்ம செய்யணும் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. சோ இதன்படிதான் நடக்கணும். அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்றாங்க பாருங்க, நீ கோவில்ல வந்து நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு வெளில உட்காந்துருக்க பிச்சைக்காரவங்களை எட்டி உதைச்ச அப்படின்னா அது வந்து உண்மையான அன்பு கிடையாது, உண்மையான பக்தி கிடையாது. கடவுளை, அதாவது கடவுளுக்கு அது பிடிக்காதுன்றாங்க. ஆனா இன்னொரு விஷயம் இதுல நோட் the point, இப்ப இருக்கிற பிச்சைக்காரங்களாம் உண்மையான பிச்சைக்காரங்களாம் தெரிஞ்சுட்டு பிச்சை போடுங்க. அம்மா இது எப்ப சொல்லியிருக்காங்கன்னா எயிட்டி ஃபோர்ல சொல்லியிருக்காங்க. இது எயிட்டி ஃபோர்ல சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க? அன்போடு வெளில இருக்க பிச்சைக்காரவங்களுக்கும் நம்ம அன்போடு என்ன பண்ணணும், அவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கலாம், கருணையோட நடந்துக்கணும்ன்றாங்க. ஆனா இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருக்கிற பிச்சைக்காரங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு பிச்சை போடுங்க. ஏன்னா அதை வந்து பெருமையாகவும் சில பேர் போடுறாங்க. ஆக்சுவலி எனக்கு வந்து அதுல விருப்பம் வந்து அது சொல்லக்கூடாது, விருப்பம் கிடையாது. ஏன்னா நான் நிறைய வாட்டி அனலைஸ் பண்ணிட்டேன். நம்ம போட, அதாவது உண்மையாவே அவங்க பிச்சை, உண்மையாவே அவங்களால முடியலையா அந்த மாதிரி இருக்காங்க, தப்பு கிடையாது. உண்மையாவே அவங்க வந்து முடியாதவங்க, உண்மையாவே அவங்கள ஒன்றும் இல்லை அப்படின்னா நம்ம போடுறதுல தப்பே கிடையாது. ஆனா நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம போடுற பிச்சையெல்லாம் எடுத்துட்டு போய் அது வெக்கமே இல்லாம அதை வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு வேற பேக்ரவுண்ட்ல போய் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல வாழ்றாங்க.
அதுக்கு அவங்க உழைச்சி வாழலாம். கரெக்டு தானே? ஒருத்தவங்களுக்கு நான் ஒரு அம்மாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குற ஒரு வயசான பாட்டி, ரொம்ப சந்தோஷமா வாங்கி கொடுத்தேன். அப்ப அங்க இருந்து அந்த வாட்ச்மேன் சொல்றாரு, அம்மா ஏழாவது ஆளுமா நீ சாப்பாடு வாங்கி கொடுத்தது, ஏழு பேர் வாங்கி கொடுத்துட்டாங்க, அவங்க அவங்க பேத்தி இப்ப பைக்ல வரும் பாருங்க, வீட்டுக்கு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க, அவங்களுக்கு இது தப்புன்னே தெரிய மாட்டேங்குது, சந்தோஷமா வாழ்றாங்கன்றாங்க. சோ அதனால அம்மா சொல்லிட்டாங்களே, அப்ப நான் தேடி தேடி பிச்சை போறதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க, நீங்க அப்படி போட வேண்டாம். ஆசிரமத்துல குழந்தைங்க இருக்காங்கல்ல, அம்மா பெற்றோர்கள் கைவிடப்பட்ட குழந்தைகள், பிசிக்கலி சேலஞ்சா இருக்காங்களா, அந்த மாதிரி குழந்தைங்க, முதியோர் இல்லம், அந்த மாதிரி கொடுங்க. மெடிசன் மெடிக்கல் செலவுக்கு கா காசு இல்லாம உடம்புல வியாதியை வச்சுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்குலாம் ஹெல்ப் பண்ணுங்க. சோ அம்மா அந்த பிச்சைக்காரர் அப்படின்னு சொல்றதை வந்துட்டு நம்ம இப்படி யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த காலத்துல சொல்லிட்டாங்க, ஆனா இந்த காலத்துல உண்மையா இருக்காங்களா? ஏன்னா அம்மாவே சொல்றாங்க, அம்மாவே சொல்றாங்க, நீங்க வந்து ஒரு தானம் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி குழந்தைகள் காப்பகம் அந்த மாதிரி பண்ணுங்க, அதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நல்லதுதான். அதுல வந்து ஏமாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பத்தாது, நம்ம கொடுக்குற டொனேஷன் ஆக்சுவலி அவங்களுக்கு பத்தவே பத்தாது. ஏன்னா அந்த குழந்தைங்களுக்கு அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவங்க எல்லாத்தையுமே. ஏன்னா ஒரு குழந்தைகள் காப்பகம் ஒருத்தவங்க வைக்கிறாங்க அப்படின்னா தன்னலமற்ற சேவை மனப்பான்மை இருந்தா மட்டும் தான் அதை வைக்கவே முடியும். ஏன்னா அவங்க சொந்த காசு போட்டு அந்த குழந்தைங்களுக்கு செய்யற மாதிரிலாம் அமையும். ஸோ நீங்க நினைக்கலாம், என்னடா இவங்க கேட்டுக்கிட்டே இருக்காங்க, என்னடா ஒரு டிஸ்டர்பன்ஸா இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். ஏன்னா உண்மையா தான் சொல்றாங்க, அவங்களுக்கு வந்து அந்த காசு செலவாயிட்டே இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கே எவ்வளவு செலவாகுது, ஒரு நாளைக்கு அந்த குழந்தைங்களுக்கு வாங்கி தர்றதுக்கே நம்மளுக்கு ஐநூறு ரூபாய் செலவாகுது அப்படின்னா அத்தனை குழந்தைங்களை வச்சிருக்கவங்களுக்கு எவ்வளவு செலவாகும். ஸோ அதனால நம்ம வந்து பிச்சையா போடுறதுக்கு பதில் நம்ம அந்த மாதிரில ஒரு டொனேஷனா ஏதோ நம்மளால முடிஞ்சது, நம்ம எவ்வளவு செலவு பண்றோம், நம்ம செலவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். நம்ம எவ்வளவு யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளவு செலவு பண்றோம், கரெக்ட் தானே? ஸோ நம்ம ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு செருப்போ நம்ம எடுக்கிறோம், இருக்கிற செருப்பு ஏன் ஒரு இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு அந்த செருப்பு ஓடும், ஒரு செருப்பு முந்நூறு ரூபாய்க்கு நம்ம வாழ்றோம், அந்த முந்நூறு ரூபாய் எடுத்துட்டு போய் கொடுக்கலாமே, கரெக்ட் தானே? சேர்த்து வச்சு மொத்தமா கொடுக்கலாமே. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையை வந்து மாத்திக்கணும். ஓகே, அடுத்தது பார்ப்போம். இப்ப அடுத்தது மணி அடித்தது. இது பகல் உணவிற்கான நேரம். அம்மாவின் மூத்த சகோதரி கஸ்தூரி தனது இரு பிள்ளைகளான சிவன் விஷ்ணுவோடு அங்கே வந்தார். அவர் தனது இரண்டாவது மகனுக்கு முதல் முதலில் சோறு ஊட்டுகின்ற சடங்கை அம்மாவின் கைகளால் நடத்த விரும்பினார். தீபம் ஏற்றப்பட்டது. சில நிமிடங்களில் அம்மா கோயிலுக்கு முன்னிருக்கும் வரண்டாவில் வந்து அமர்ந்து விஷ்ணுவை தம் மடியில் வைத்துக் கொண்டார். அவன் நெற்றியிலும் மார்பிலும் தோள்களிலும் விபூதி பூசினார். பிறகு அவன் தலை மீது சிறிது மலர் இதழ்களை தூவினார். கற்பூர தீபம் காட்டினார். இவை அனைத்தையும் விஷ்ணுவை தம் மடியில் வைத்தவாறு செய்தார். பிறகு அவனுக்கு தம் கரத்தால் உணவூட்டினார். விஷ்ணு அம்மாவை பார்த்து சிரித்தான். அம்மா ஊட்டிய சோறை மகிழ்ச்சியோடு ருசித்தான். ஒரு கையில் நீட்டி ஒரு கையை நீட்டி அம்மாவின் கழுத்தில் இருந்த ருத்ராட்ச மாலையை கெட்டியாக பிடித்து கொண்டான். அம்மாவின் முகத்தை சிரிப்போடு பார்த்தான். அம்மா அவனிடம் மிகுந்த அன்போடும் பரிவோடும், ஏ சின்ன பையா, உனக்கு என்ன வேண்டும்? ருத்ராட்சமா அல்லது சோறா? இல்லை இரண்டும் வேண்டுமா என்றார்.
இதை கேட்டு அங்கிருந்த எல்லோரும் அம்மா விஷ்ணுவிடன் விஷ்ணுவிடன் விஷ்ணுவிடம் அவனுக்கு ஆன்மீக வாழ்வு வேண்டுமா அல்லது உலக வாழ்க்கை வேண்டுமா என்று கேட்பது போல் இருந்தது. அவன் கேட்பது எதுவாக இருந்தாலும் அம்மா அதை கொடுக்க தயாராக இருப்பது போல தோன்றியது. மிக நுட்பமான முறையில் அவன் தனக்கு வேண்டியதை அவரிடம் கேட்டு கேட்டது போலவும் அம்மா அதை கொடுத்தது போலவும் இருந்தது. உண்மை யாருக்கு தெரியும்? சோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அம்மாவுடைய அக்கா பசங்க, அதுல சிவன் அப்படின்றவர் அம்மாவுடைய அண்ணன். அண்ணன் தான் இறந்து போய் திரும்பவும் சிவனா பிறந்திருக்கார். விஷ்ணுன்றது ரெண்டாவது பையன். பாருங்களேன், அம்மா எப்படி பேர் வச்சிருக்காங்க பாருங்க, விஷ்ணுவா சிவனா. செம்மையா இருக்கும்ல. ஐயோ, அம்மா அந்த சிவனை மடியில வச்சுட்டு இருக்கும்போது என்ன நினைச்சு வச்சிருப்பாங்க? அம்மா சொல்றாங்க, அம்மா எல்லாருமே கடவுளா பார்ப்பாங்களாம். அப்ப கடவுளே பிறந்த மாதிரி தான் நினைச்சிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு கிருஷ்ணாவையும் நினைச்சிருப்பாங்க. அதனாலதான் விபூதியெல்லாம் போட்டு கிருஷ்ணாக்கு வந்து தீபாரதெல்லாம் காட்டி அம்மா வந்து உண்மையாவே கிருஷ்ணா, ஏன்னா கிருஷ்ணா தானே அந்த குழந்தைக்கு ஒண்ணுமே தெரியாது பாருங்க, அது கிருஷ்ணாவே தான். ஏன்னா விஷ்ணு தானே பேர் வச்சிருக்காங்க. சோ அம்மா கிருஷ்ணான்னு நினைச்சுதான் அந்த குழந்தைய பார்த்திருப்பாங்க. சோ அது வந்து ருத்ராட்சத்தை பிடிக்கும் போது உனக்கு ருத்ராட்சம் வேணுமா சோறு வேணுமா? சோ அதை எப்படி எல்லாரும் பாக்குறாங்க அப்படின்னா, உனக்கு ஆன்மீக வாழ்க்கை வேணுமா இல்ல உலக வாழ்க்கை வேணுமா அப்படின்னு கேட்ட மாதிரி இருந்தான். அது உலக வாழ்க்கையா கேட்கும்? யோசிச்சு பாருங்க. பராசக்தி கூட உட்கார்ந்துகிட்டு இருக்கு, அது பராசக்தி கூட வாழணும்னே அது குடும்பத்துல பிறந்தது, அது போய் உலக வாழ்க்கையை கேட்குமா? சன்னியாசத்தை தான் கேட்டிருக்கும். ஓகே, அதான் சொல்றாங்க, அது அம்மா கொடுத்தது போல இருக்கான். ஓகே, சரி, அடுத்தது பார்க்கலாம். ஓகே, அடுத்தது வந்து நாளைக்கு போயிட்டாங்க, வெள்ளிக்கிழமை போயிட்டாங்க, ஏப்ரல் சிக்ஸுக்கு போயிட்டாங்க. ஸோ அதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம குடும்ப வாழ்க்கையை பத்தி அம்மா ரொம்ப சிறப்பாக சொல்லியிருக்காங்க. குடும்பத்துல வெறுப்பு இல்லாம நடந்துக்கணும், அதுதான் அன்பு. வெறுப்பு இல்லாம நம்ம கடமையை சந்தோஷமா செய்யணும். அப்போ உங்களுக்கு மாற்றம் வரும், உங்க குடும்பத்துல நிச்சயமா மாற்றம் வரும். நீங்க வேணா பாருங்க, உங்க குடும்பத்துல மாற்றம் வரும். இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நல்லதே நடக்கும். ஓம் அமிர்தேஸ்வரி நம, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே, மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.